சார், நீங்க போட்டிருந்தீங்க, நீங்க உங்க தலைப்புல பிஜேபி எதிர்கொள்ளும் சவால்கள் எல்லாமே. எந்த சவாலை வந்து அதிமுக எதிர்கொள்ளும் முதல்ல அதிமுக எதிர்கொள்ள முடியாது. ரெண்டு பேரும் ஏதாச்சும் எதிர்த்தாங்களாக்க இவங்களை கொண்டு போய் ஜெயில அடைச்சிருவாங்க. அதே அவங்க கொள்கை, பிஜேபி கொள்கை. அது வந்து மறைமுகமா பண்றாங்க, அவங்களதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இன்னைக்கு கூட இந்த உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க, அந்த பேரறிவாளன் அந்த இதுல அந்த வழக்குல சொல்லியிருக்காங்க பாருங்க, எப்படின்ட்டு எதுவுமே பண்ண முடியாத நீதிமன்றம் வந்துட்டு ஏன் சார் எங்கிட்ட கேக்குறேன்னு நீதிமன்றம் எங்க கேக்குது எப்படின்னு பாருங்க. இந்த உலகம் எப்படி இருக்கு. அப்படிதான் சார் இவங்க கொள்கையெல்லாம் இருக்கேன். கடமை என்ன, நம்ம அதிமுக வலுப்படுத்தன, அதிமுகவை எப்படி கொண்டு போகணும், அதை பத்தி நம்ம பேசி போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த 2024 எம்பி எலெக்ஷனுக்குள்ள நம்ம வலுவான ஒரு அதிமுக இருந்தா தான் நம்ம எதுவுமே எதிர்க்க முடியும். அதனாலதான் சார் இப்ப இவங்க ஒண்ணு யாரவாச்சும் ஆளுநரை வச்சு ஏதாச்சும் மிரட்டி விடுவாங்க. நம்மளை எப்படி பண்ணாரியில புரோகித்தை வச்சு மிரட்டினாங்களோ எடப்பாடி ஓபிஎஸ் கம்பெனிய, இவங்களை பாருங்க ஆளுநர் ரவியை வச்சு இவங்களை வந்து ஒரு ஒரு இதை அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிஜேபியில சும்மா இப்போ ஏதோ பேனர் வச்சாங்க, மதுரை மாவட்டம் சரவணன் வந்து கேஸ் போட்டுட்டாங்க, என்ன கைது பண்ணி கொண்டு போய் ஜெயில அடைச்சிட்டாங்க. சும்மா விளம்பரம் பண்றது, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்களால. அதனால இதெல்லாம் நடந்து கொண்டேதான் சார் இருக்கேன். நம்ம நம்ம கட்சியை வலுப்படுத்த பண்றதுக்கு எல்லா தொண்டர்களும் நீங்க பேசுற மாதிரி எல்லாத்தையும் பேசுவான். கூடிய சீக்கிரத்துல ஒருங்கிணைந்த அதிமுக ஆக்கி ஒரு பெரிய மாட ஒரு பெரிய இதை போட்டு ஏற்பாடு போனா தான் சார் நம்ம வளர்ந்து போக முடியும். இனி வர காலங்கள்ல நிறைய இளைஞர்கள்லாம் இருக்காங்க, நிறைய விருப்பப்படுறாங்க. ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ திமுக எதிர்த்து வந்து கட்சி தொடங்கிதான் ஒரு தனி மனித இதனாலதான் அவர் ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்து அந்த அதிமுக ஏற்பாடு பண்ணாரு. அம்மாவும் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அம்மா இறந்த பற்றி தான் சில விளைவுகள், சில சந்தர்ப்ப சூழ்நிலை, சில இதனால இவங்க ஒரு தலைமையை கொண்டு வர முடியாத அளவுக்கு போயிருச்சு இன்னைக்கு நிலைமை. அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி 10 வருஷம் ஆட்சியில வந்துட்டாங்க. ஆட்சியில வந்தோடனே இப்ப அவங்க பண்றது எல்லாமே, இப்ப அவங்க என்ன பண்றாங்க, மத்த மாநிலத்தை எல்லாம் கையில எடுத்துட்டா தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி நம்ம அவங்களை அரட்டி நம்ம வந்து ஒரு லீடர் ஆயிரணும். இன்னைக்கு சமீபத்துல ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு பேசினேன், எப்படியே போனா பிஜேபி வந்து தமிழ்நாட்டிலேயே பெரிய ஆள் ஆயிருவாங்க வாக்க, எங்க பார்த்தாலும் இப்ப பிஜேபி தான் ஆறக்கட்டாலும் சேர போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் நீ சொல்றான். ஒரு சாதாரண ஃப்ரெண்டு அவன், ஒரு நம்ம மாதிரி கிடையாது அவளாக. ஆனா இருந்தாலும் அவன் 4 பேர் நக்கத்துல பேசுறதான் சார் அவன் கேட்டு சொல்ல முடியும் நம்மகிட்ட. அதனால அவன் இவங்க வாட்டில சொல்லிட்டு எதுவும் போயிட்டு போறாங்க சார், அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து நம்ம கட்சியை வலுப்படுத்தணும், நம்ம தொண்டருக்கு நம்ம மீட்டிங்கை போட்டு கூட்டம் போட்டு நம்ம அறிவு சொல்லணும், நம்ம இப்படிதான் சார் இருக்க, நம்ம இப்படி ஒண்ணு சேரணும், நம்ம இப்படி ஒன்னா போகணும். அப்பதான் நம்ம வந்து அதிமுக பழைய எம்ஜிஆர் அம்மா மாதிரி வர முடியும்.
அதை விட்டுட்டு இப்ப ஓபிஎஸ்சி இப்ப சொல்லுவாங்க, இவங்க நம்ம இது பண்ணணும், அவரு வி.கே. சசிகலா சொல்றாங்க, தினகரன் சொல்றாங்க, இவங்க எல்லாம் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம காலம் தள்ளிக்கே இருந்தோம்னா பிஜேபி வந்து இங்க நல்லா ஸ்ட்ராங் ஆயிருவான்.
சரி, உங்களுக்கு எந்த தொகுதி?
என்னங்க சார்?
உங்களுக்கு எந்த எம்எல்ஏ தொகுதி எது உங்களுக்கு?
மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி சார். மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி.
ஓ, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி. சரி சரி, வேற ஏதாவது சொல்லணுமா? அவ்வளவுதானா?
இல்ல சார், மெயினா ஒரு பாயிண்ட் சொல்றேன் சார். நம்ம நீங்க எல்லாம் உழைக்கிற உழைப்பு வந்து என்னைக்கு நீ வேஸ்ட் ஆயிடக்கூடாது சார். நீ வர ஒரு ஒரு நாட்களிலும். ஏண்டா 2024 பாராளுமன்ற தொகுதியை வந்து பிஜேபி பயங்கரமா டார்கெட் பண்ணிருக்காங்க. நான் ராணுவத்துல வேலை பார்த்ததாசி எனக்கு வெளி உலகத்துல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருப்பாங்க, பீகார்ல இருப்பாங்க, எம்பில இருப்பாங்க, எல்லாத்தையும் நான் அரசியல் பேசுவேன் அவங்ககிட்டயும்.
ஓ, நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா?
ஆமா சார், எக்ஸ் சர்வீஸ்மேன் தான்.
ஓ, சரி சரி சரி.
19 வருஷம் ராணுவத்துல வேலை பார்த்துட்டு நான் கடைசியில பெங்களூர் பரப்பன அக்கரகர ஜெயில ஒர்க் பண்ணிட்டு அங்க என்சிசியை முடிச்சுட்டு நான் பென்ஷன் வந்துட்டேன். நான் இருக்கிறது திருமங்கலம் தொகுதி தான், லோக்கல்ல தான் இருக்கேன். அரசியல்ல நான் அதிக ஆசை அறிய விரும்புவேன். ஆனா என்ன ஒண்ணு, ஆனா நல்லா நான் பேசுவேன், பயங்கரமா பேச்சாளருமே நல்லா பேசுவேன், அறிவுரை சொல்றேன். இனி வந்து நம்ம ஒரு ஒரு நொடியும் நம்மளுடைய உழைப்பு வந்து வேஸ்ட் ஆகிக்கூடாது சார். அதான் என்னோட மெயின் பாயிண்ட்.
சரி சரி, பண்ணுவோம், பேசுவோம் அதைய. சரி, ரைட்.
சரிங்க சார்.
ஆ
நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்க அதை அப்படியே அவர் ரிப்பீட் பண்றாரு.
ஆ
நீங்க நினைக்கிற அவரை அப்படியே தான் சொல்றாரு. எல்லா மக்களும் அவர் சொல்றதுலாம் வெளியில வெளிப்படுத்த முடியாத உண்மையா இருக்காங்க.
ஆ
நீங்க கட்டு கோப்பை கொண்டு இப்போ போயிருக்க நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பேச மாட்டாம அருமையா ஈஸியா பிடிக்கலாம்.
ஆ
24ல வந்து நம்ம ஈஸியா அடிச்சு வரலாம். யாருடைய தைரியம் இல்லாம தனி மெஜாரிட்டியோட வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இதுதான் சார் என்னுடைய கருத்து. இது ஏன்னா நீங்க நல்லா அருமையா கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. இது 183 ஒரு 4-5 மீட்டிங் அட்டன் பண்ணிடுறீங்க.
ஆ ஆ ஆ
ஒவ்வொருத்தருடைய பேசுறதை கேட்கும் போதுங்கிறப்ப நமக்கு வந்து நம்மளுடைய எம்ஜிஆர் உருவாக்கின கழகம், அம்மா உருவாக்கின கழகம், யார் மெஜாரிட்டி தேவையில்லை, நம்ம தனியாகவே நிற்கலாமே.
ஆ ஆ ஆ
நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருடைய பேசணும் தேவையில்லை.
ஆ ஆ
நம்ம அந்த அளவுக்கு ஏற்கனவே அம்மா இருக்கும்போது 39 39 சாலிடாக அடித்தோம். உங்களுக்கே தெரியும்.
ஆ ம்
நீங்கள் பழைய ஆள்னாலும் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ம்
தலைவர் இருக்க போதும் 73 மாயத்தவர் எப்படி ஜெயிச்சு வந்தாரோ அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையுமே நம்ம வின் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம்.
ம் ம்
தனியாக நின்னாலே போதும், யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை.
ம்
அவர் கூப்பிட்டு பண்ணுறாங்க, அவர் கூப்பிட்டு பண்ணுறாங்க, எதுக்கு நம்ம என்ன இருக்கு, நமக்கு என்ன தமிழ்நாடு செல்வாக்கு இல்லாமையா இருக்கோம் நம்ம?
ம் ம்
ஒவ்வொருத்தரும் நமக்கும் மக்கள் இருக்காங்க, தொண்டர்களும் இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தொண்டர்கள் மத்தியில் எடுத்து சொல்லி மக்கள் மத்தியில் அப்ரோச் பண்ண வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணோம்னா அருமையாக வரலாம்.
ம் ம். ஆமா, இது இபிஎஸ் ஓபிஎஸ் சரியா வர மாட்டேங்கிறாங்களே.
அது என்ன எப்படி சொல்றது, நீங்கள் தான் நீங்கள் பெரிய ஆளுங்க, உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
நீங்கள் தான் ஒரு முடிவு பண்ணி சொல்லணும். நம்ம யாரையும் பிரித்து பேச விரும்புகிறோம்.
ஆ.
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போகணும் தான் நம்ம பார்க்கலாம்.
<laughs> ஆமா, ஒன்றுபட்ட அதிமுக தான் தேவை.
எல்லாத்தையும் அதை தான் நம்ம விரும்புகிறோம். நம்ம யாரையும் விளக்கணும்னு நமக்கு எண்ணங்கள் கிடையாது.
ஆமா.
நீங்கள் சொன்ன மாதிரி நீ அவங்க கள்ளத்தோட பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றது, இதுக்கு என்ன என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
ஆ
எல்லாம் அரவணைச்சு போனா தான், அதாவது ஒரு கை தட்டினா ஓசை கேட்காது, ரெண்டு கை தட்டினா ஓசை கேட்கற மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் நம்ம இதில் 24 கண்டிப்பாக நம்ம
ஆ. ஆமா. இல்ல, அப்பதான் நம்ம திமுக கூட்டணியை எதிர்க்க முடியும், பிஜேபி கூட்டணியை எதிர்க்க முடியும்.
உண்மைதான் உண்மைதான்.
ம்.
நம்ம யாரையும் தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கொண்டு யாரையும் சால வேணாம், பேச வேணாம்.
ம்.
நம்ம கருத்தை நம்ம சொல்லுவோம், மக்கள்கிட்ட சொல்லுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி தொண்டர்கள் மத்தியில் கொண்டு போவோம்.
ம். ம்.
அது எந்த மாற்று கருத்து நமக்கு இல்லை.
ம்.
நான் உங்கள்கிட்ட பேசி முடிஞ்ச என்னுடைய ஆளுகிட்ட போய் நான் பேசுறேன். அந்த மாதிரி மீட்டிங் அட்டன் பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நான் அந்த மாதிரி என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கேன்.
ஆ.
அப்படியா பரவாயில்ல, என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்பாங்க.
ஆ.
அவர் 183 வாய்ப்பு நடத்தியிருக்காரு. நான் ஒரு 4-5 பேரை கலந்துருக்கேன். எனக்கு 2-3 வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆ.
நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். நான் அதே தான் அவருக்கும் அந்த கருத்து உடன்பாடாக இருக்குது.
ஆ.
நம்ம வந்து ஒன்றுபட்ட அதிமுக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
நீங்கள் சொல்கிற மாதிரி இபிஎஸ் ஓபிஎஸ்ன்றதெல்லாம் இருக்கட்டும் சார், இருந்து வரட்டும். அவங்களும் கொஞ்சம் இழுத்து போய் எல்லாத்தையும் இழுத்து விடுங்க வேணாம்.
இல்ல, எல்லாரும் இருக்கலாம், எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும், அப்பதான் வலிமையா இருக்கும்.
எல்லாம் இருக்கட்டும். அதைத்தான் சொன்னேன். ஆனால் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இகேசியோ டிடிவியோ எல்லாம் இழுத்து போடணும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய சிக்கலாக தான் வரும்.
ம்.
அவளை கூட அவாய்ட் பண்ணிடலாம்.
ம்.
என்னோட கருத்து கேட்டிங்கன்னா அவளை அவாய்ட் பண்ணிவிட்டு இவங்களை கூட இழுத்து கொண்டு வந்து நம்ம கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக வின் பண்ணலாம். ஏற்கனவே அவர் தனியாக டிகேசியோ அம்மா சின்னம்மான்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள டிடிவி எல்லாம் அவங்களாம் வேணாம், not necessary, தேவையில்லாத ஒன்று அவங்கள
யார? ஆ. ஆ. அவங்கள வேண்டாம்.
வேண்டாம், அவங்க தேவையில்லை.
ஆ.
நமக்கு தொண்டர்களும் நம்ம நீங்கள் உங்களை மாதிரி பழைய ஆளுகளுடைய அன்பு அரவணைப்பு இருந்தாலே போதும் போதும், அழகாக நம்ம வின் பண்ணி வரலாம்.
போறோம்.
அவங்களுக்கு அப்படி ஒன்றும் மாசு இல்லை,
ஆமா.
அப்படி ஒன்று சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. தனியாக நின்று பார்த்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, இருக்கிறது.
அவர்
அப்புறம் அவங்க அமமுகவே ஜெயிச்சிருக்கணும்ல.
கோயில்பட்டியே தனியாக நின்னார், அவர் வின் பண்ணி வந்திருக்கணுமா இல்லைங்களா?
ஆமா.
சென்னையிலேருந்து ஜெயிச்சவர் ஏன் கோயில்பட்டியை ஜெயிக்கல?
ஆ.
இல்லை, இதெல்லாம் நம்ம கடந்த காலங்களில் எண்ணி பார்க்கணும்ல.
ஆமா.
கோயில்பட்டியில் சென்னையில் ஜெயிக்கிறவர் கோயில்பட்டியில் ஜனார்த்தனன் நின்று ஜெயிச்சு வர முடியல.
ம்.
இல்லை, தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் நான்.
ம். ஆமா.
அதனால் நமக்குன்னு ஒரு மாசு இருக்குது, நமக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்குது. இப்பயே நீங்கள் அருமையாக கொண்டு போங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஆ. சரி.
நான் என்ன முயற்சி வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றிணைந்த அதிமுகவா இதே நம்ம தலைவர் சின்னத்தையே வச்சு நம்ம ஜெயிச்சு 24ல் அழகாக வின் பண்ணி வரலாம்.
ஆ. ம்.
நல்ல மாசு, இப்படியே போங்க சார்.
சரி.
என்னுடைய பாராட்டுக்கள் சார் உங்களுக்கு.
சரி. நீங்க நல்லா உங்க நண்பர்கள் எல்லாரையும் சொல்லி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் எல்லாரையும் சொல்லுங்க நிறைய.
என்னுடைய வேலையை அதான், என்னுடைய வேலையை அதான் சார், என்னுடைய வேலையை அதானே.
ஆமா.
இவர் தலைவர் சொன்ன மாதிரி ஆயிரத்தி சொல்லுவார் நம்பியார், வந்த வேலை அதுதானே செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம். ம். ஆ.
அந்த மாதிரி நம்ம வேலை வந்து தொண்டர்கள் மத்திய கொண்டு சேர்க்கிறதா வேலை நமக்கு.
ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில தான் கொண்டு போகணும் சார்.
சரி.
இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் நம்ம அப்ரோச் பண்ண வச்சுக்கோங்களேன், அருமையாக ஈஸியாக வின் பண்ணி வரலாம் சார். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது சார்.
சரி, நம்ம செய்வோம். சரி, செய்வோம்.
நல்லா கொண்டு போகிறீங்க, நல்லா கொண்டு போகிறீங்க சார் உண்மையிலேயே.
ரைட், தொடர்புல இருங்க அடிக்கடி.
நன்றி சார், நன்றி சார்.
சரி.
அதாவது ஒரு மெயின் ஒன்று வேணும்.
ஆ.
அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும்.
ஆ.
இல்ல, அதாவது கட்சி வந்து ஒற்றை தலைமையா இருக்கணும்னு சொல்றீங்க, கரெக்டா? அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அவர் இருந்த மாதிரி, அம்மா இருந்த மாதிரி வந்து ஒரு ஒற்றை தலைமை வேணும்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா, அது உண்மைதான்.
இல்ல வேற என்ன?
ஆமாங்க.
சரி, இல்ல அது
அதாங்க, அதான் வேணும்.
வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படும்.
இல்ல
இப்ப வந்து பிஜேபி வந்து அவங்களே நியமிக்கிறாங்க, இவங்க தான் அதிமுக தலைவரா இருப்பாங்க, இவங்களுக்கு தான் ரெட்டலையில கையெழுத்து போடுற உரிமை. அது ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அரசாங்கத்து கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால அவங்களே நியமிச்சிடுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லா அதிமுக தொண்டர்களும் 1.5 கோடி பேர் தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது. இப்ப அதுல யார் தலைமைங்கிறது அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். அது அது எல்லாம் ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவா உருவாகணும். பிஜேபியை நம்ம எதிர்த்து நிக்கணும். பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வேணுங்கிற ஆட்களை கையில வச்சுக்கிட்டு இவங்களும் அந்த மத்திய அரசாங்கத்துல சிபிஐ இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்குது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்குது, பத்தாவதுக்கு மாநில விஜிலன்ஸ்ல இதெல்லாம் இவங்க பண்ணின தப்புகளுக்கு இவங்க மேல கேஸ் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு கட்சியை அடகு வைக்கிறாங்க. இப்ப அம்மா காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எந்த கேஸுக்கெல்லாம் வந்து பயப்படல. அவங்க வந்து கட்சி முக்கியம், கட்சி தொண்டர்கள், தமிழ்நாட்டு அரசியல், அதிமுகங்கிறது ஒரு வலிமையா இருக்கணும், அதைத்தான் அவங்க குறிக்கோளா வச்சு செயல்பட்டாங்க. இவங்க வந்து இவங்க குடும்பம் முக்கியம், இவங்களோட பினாமிஸ், இவங்களோட கான்ட்ராக்டர்ஸ், இவங்க கமிஷனர்ஸ், இவங்களை பாதுகாத்தா போதும், கட்சிங்கிறது அவங்களுக்கு அது ரெண்டாம் பட்சம்.
ஆமா.
கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டாம் பட்சமா தான் வந்து நினைக்கிறாங்க.
ஆமா.
அதுதான் இப்ப பிரச்சனையே.
இல்ல, பொழுதுபோக்கு பண்றாங்க.
ஆமா, பொழுதுபோக்குக்காக.
பொழுதுபோக்கு பண்றாங்க.
ஆமா ஆமா. உங்க பகுதியில எல்லாம் எப்படி இருக்கு தம்பி? அதிமுக கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன சொல்றாங்க?
நமக்கு வந்து நமக்கு ஓகே தான். லீடர் வேணும். ஒரு நல்ல தலைவர் இருந்தா கண்டிப்பா முன்னேறுவாங்க.
சரி சரி, தலைமை வேணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஆமா, அது கன்ஃபார்ம்.
சரி சரி, நம்ம பண்ணுவோம்.
அதாவது இங்க கேள்விப்பட்ட எடப்பாடி பத்தி கொஞ்சம் தப்பா தான் சரிப்பட்டு வராதான் சொல்றாங்க.
தொடர்பு இருக்கு.
நிறைய கேள்விப்பட்டது வரைக்கும். அப்படிதான் சொல்றாங்க. ஓபிஎஸ் கூட பரவாயில்லன்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா ஒரு லீடர் இருந்தா தான்.
எடப்பாடி சரியில்லைங்கிறாங்க.
ஆமா, ஒரு நல்ல லீடர் வேணும்.
ஸோ
அது நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்.
எடப்பாடி ஏத்துக்கல, சரியா இல்லைங்கிறாங்க.
எடப்பாடி ஏத்துக்கணும். நான் கூட ஒரு வாட்டி வந்து பார்த்தேன் எடப்பாடி ஐயாவை. அவரு நம்மளை கொஞ்சம், நான் ஒரு எம்எல்ஏ வேட்பாளர் தெரியுமா? எம்எல்ஏ வேட்பாளர் தான் ஐயா.
நீங்க எம்எல்ஏக்கு நின்னீங்களா?
ஆமா சார், சுயேட்சை
ஓ, சுயேட்சையாவா? எந்த தொகுதியில,
அருப்புக்கோட்டை தான்.
எந்த எலெக்ஷன்ல?
இப்போ போன எலெக்ஷன் தான் எம்எல்ஏ.
ஓ, போன எலெக்ஷன்ல சுயேட்சையா நின்னீங்களா? கட்சியில சீட்டு கேட்கலையா?
ஆமாங்க. அதான் கொஞ்சம் போக முடியாத சூழ்நிலை அமைஞ்சிச்சு.
சரி சரி சரி.
ஆ. ஆனா அப்படியே ஒரு வாட்டி சரி ஒரு வாட்டி நாம ஃபர்ஸ்ட் டைம் இருக்கிறனால ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஆ
சரி, அப்பதான் கொஞ்சம் புரிஞ்சுச்சு அரசியல்னா என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுச்சு.
ஆ ஆ
சரி, இதான் அப்புறம் தான் கொஞ்சம் வெளி உலகம் பார்த்தா தெரிஞ்சுச்சு. ஒரு லீடர் கண்டிப்பா தேவைப்படும்னு சொல்றாங்க. நல்ல லீடர் வேணும்னு சொல்றாங்க.
ஆ.
அதுதான் பண்ணணும். தலைமை இதுக்கு தான் முடிவெடுக்கணும்.
சரி. அந்த தொகுதியில யார் ஜெயிச்சாங்க தம்பி அருப்புக்கோட்டையில?
KKSSR. KKSSR Ramachandran.
KKSR ஜெயிச்சாரு. சரி சரி சரி, ரைட். தொடர்புல இருங்க தம்பி, நம்ம கொஞ்சம் இணைஞ்சு பயணிக்கலாம். நீங்க தொடர்புல இருங்க. நம்ம ஒரு அடுத்தடுத்த இதுகள்ல இன்னும் உங்க நண்பர்களை எல்லாரையும் இதுல கலந்துக்க சொல்லுங்க. இதை நம்ம நல்லா ஒன்னா கொண்டு போவோம்.
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கண்ணா. நான் உங்களுக்கு கை தூக்கிட்டே இருந்தேன். ஒரு முக்கியமான இது சொல்லணும் உங்ககிட்ட.
சொல்லுங்க.
நீங்கள் ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொன்னீங்கன்னா, எனக்கு இளைஞர்கள் முக்கியம்னு சொன்னீங்க.
ஆ
எனக்கு வந்து 16 வயசு தான் ஆச்சு, ஓட்டு போடுற வயசு கூட இல்லை எனக்கு.
ஆ
நான் வந்து கிரிக்கெட் பிளேயரு, கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்தி எனக்கு அதில் வந்துட்டு ஒரு டோர்னமெண்ட் நடந்தால் ஒரு 10,000 12,000 கிடைக்குங்கண்ணா.
ஆ
நான் வந்து ஒரு 3 மாதம் ஒருக்கா 2 டோர்னமெண்ட் நடத்துவாங்கண்ணா, அது ஒரு 25,000 ரூபா கிடைக்குங்கண்ணா.
ஆ
நான் அதை எங்கள் வீட்டுக்கு கூட கொடுக்க மாட்டேன். முழுசா முழுசா கட்சிக்கு நான் செலவு பண்ணிடுவாங்கண்ணா. ஏதாச்சும் இந்த மாதிரி அம்மா போகிற நாள், இல்லை கட்சி ஆரம்பிச்ச நாள், இந்த நீர்மோர் பந்தல் இந்த வருஷம் போடலைங்க, ஏன்னா கொரோனானால நடத்த முடியலன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
இப்போ வந்துட்டு இங்க இருக்கிற வார்டு செயலாளர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க இனிமேல் வந்து இந்த கட்சி வேலைக்கெல்லாம் வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, இத்தனை நாள் சொல்லிங்கன்னா இப்போ இப்படி பண்ண ஆரம்பிச்சோன்னே இப்படி பண்றாங்க.
ஆ.
எலெக்ஷன் வரும்போது நானே நிக்க போறேன், அவங்க தானே நிக்க போறாங்க எலெக்ஷன்ல.
ஏன் உங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு?
ஆனா என்னன்னே தெரியலண்ணா. மத்தவங்க எல்லாம் ஒன்றும் சொல்லணா. எனக்கு எங்களோட சொந்தக்காரனா, என்னோட சொந்தக்காரர் வந்துட்டு DMK வந்துட்டு IT wing மாநில துணை செயலாளர் இருக்காரு. என்னை அத்தனை டைம் அவர் கூப்பிட்டாரு, இங்க வந்து இங்க வர்ற இங்க வர.
அவர் இருந்துட்டு போறாரு, அது அவர் இருந்துட்டு போறாரு, நீங்க செய்ய வேண்டியது தானே. இப்ப எந்த கிளாஸ் படிக்கிறீங்க தம்பி?
ஆனா அது வந்துட்டு ஆமாண்ணா, நான் வந்து கேலண்டர்ல அடிச்சிருந்தாங்கண்ணா. ஒரு என்ன என்னால முடிஞ்ச ஒரு 200 கேலண்டர் அடிச்சிருந்தாங்க. நான் பக்கத்துல மட்டும் கொடுக்குறேங்க இந்த வருஷத்துல.
ஆ
அது எதுவுமே தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வீடு போய் கொடுத்த கேலண்டர்லாம் வாங்கிட்டு அவங்க கேலண்டர் கொடுத்துட்டு வந்திருக்காங்கண்ணா.
ஆ
எனக்கு 16 வயசு நான் சின்ன டோர் நடத்தி நான் நினைச்சிருந்தா நான் எவ்வளவோ ஜாலி சந்தோஷமா இருந்திருக்கேன் அந்த காசுல. இப்படி இவ்வளவு பண்ணிட்டு இருந்தேன் நான் ஒரு கடைசி ஒரு 2 வருஷம் 14.5 வயசுல இருந்தே பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ஆ. இப்ப என்ன படிக்கிறீங்க?
அதுக்கு கடைசியில போய் நான் 10th படிக்கிறேங்கண்ணா.
10th? சரி, படிப்புல கோட்டை விட்டுறாதுப்பா இதெல்லாம் பார்த்துட்டு.
ஆமாங்க. அதுல கோட்டை விடுவேன். அதெல்லாம் நான் கரெக்டா படிச்சிருவேன். இது எப்பவும் அரசியல் எப்பவும் பாக்குறது இல்லை, எப்பாச்சும் நான் பாக்குறேங்க.
சரி.
jayalalithaa அம்மா போட்டோ மட்டும் போட்டு நான் வச்சிருந்தேன். அம்மா போட்டோ மட்டும் போட்டு மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி பண்ணேங்கண்ணா.
ஆ.
நீங்க அதுலயும் அம்மா போட்டோ போடக்கூடாது, எம்ஜிஆர் போட்டோ போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நான் எதுவும் பண்ணலீங்கண்ணா.
அதெல்லாம் இல்லை, நீங்க எம்ஜிஆர் போட்டோ அம்மா போட்டோ எல்லாம் போட்டு செய்யுங்க, நான் சப்போர்ட் பண்றேன், நம்ம பண்ணுவோம்.
ஓகே.
நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஜூன் மாசத்துல நல்லா ஒரு பெரிய அளவுல ஒண்ணு நடத்தலாம் தம்பி.
ஆ சரி.
ஓகேங்கண்ணா.
ஜூன் மாசம் பெரிய அளவுல ஒண்ணு நடத்தலாம். நீங்க ஃபர்ஸ்ட் இந்த மே மந்த்ல எக்ஸாம் முடிச்சிருங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு பேசுங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த ஜூன் மாச கடைசியில வச்சு நல்ல பெரிய அளவுல ஆர்கனைஸ் பண்ணுங்க. அம்மா போட்டோ, எம்ஜிஆர் போட்டோ எல்லாம் போட்டு நீங்க நடத்துங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமா, நம்ம பண்ணலாம் அதையா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.